ஹாய் மக்களே, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ, என்னுடைய எக்ஸசைஸ்லாம் முடிச்சுட்டு தான் நான் வந்திருக்கேன். Happy today. ஏன்னா என்னுடைய ஒர்க் எதுவும் பெண்டிங் இல்லாமல் நான் முடிச்சிட்டேன். ஒரே ஒரு கேஸ் ஸ்டடி பண்ணேன் உங்ககிட்ட பேசுகிறதுக்காக. என்னென்னா, நம்ம வாழ்க்கையில் நிறைய பேரை சந்திப்போம். அதில் யார் யார் நம்புறது, யாரை நம்பக்கூடாது நமக்கு தெரியாது. இப்படி தான் என்ன ஆகுச்சு, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, அவங்களுக்கு ஒரு மூணு பசங்க. அந்த ஒய்ஃப் வந்து கொஞ்சம் படிப்பறிவு இல்லாதவங்க. இப்பையும் ஏன் படிக்காமல் இருக்காங்க? ப்ளஸ் டூ வரைக்கும் ஃப்ரீயாக படிக்கிறோம், சரி நம்ம அந்த டாபிக்கு போக தேவையில்லை. அவங்க வந்து படிப்பறிவு இல்லாதவங்க, வயசு கம்மி தான், twenty six or twenty five அவ்வளோதான் இருக்கும். ஹஸ்பண்ட் கொஞ்சம் படிச்சிருக்காரு. ஏதோ சொந்தத்திலே கல்யாணம் பண்ணணுன்றதுனால இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க போல். அவருக்கு வந்து விருப்பம் இல்லாத ஒரு மேரேஜ். ஆனால் மூணு பசங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் ஓகே இதுதான் வாழ்க்கைன்னு அவர் ஏற்றுக்கிட்டாரு. அதாவது இது வந்து லேடிஸ்க்காக இல்லை, இப்போ இன்றைக்கி நான் பேசுகிறது இன்றைக்கி நான் பேசுகிறது வந்து ஆண்களுக்காக. ஆண்களில் நிறைய விதம் இருக்கிறாங்க. எப்படின்னா, அவங்க வந்து சில பேர் வந்து நாம் நான் ஆண், நான் ஆம்பளை, நான் நான் நினச்சா எல்லாமே அந்த மாதிரி ஒன்று. ரெண்டாவது, எல்லாரும் மனுஷங்க, அது மாதிரி நானும் ஒரு மனுஷன் அப்படின்னு ஒரு ஒரு ரியாலிட்டியில் வாழறவங்க. இன்னொருத்தவங்க எப்படின்னா, எல்லாரும் நம்ம அக்கா தங்கச்சி மாதிரி, நம்ம மனைவி மட்டும்தான், நம்ம மனைவிக்கு மட்டும்தான், நாம் மனைவிக்கு மட்டும்தான், நம்மளுக்கு அந்த ஒரு மனைவி மட்டும்தான் அப்படின்னு வாழறவங்க. சில பேர் வந்து ரோட்டோ ரோமியோ மாதிரி, சில பேர் வந்து ஜாலியாக இருப்பாங்க. பட் ஒருத்தரை மட்டும் லவ் பண்ணி அவங்களையே கல்யாணம் பண்ணிக்கிற அந்த மாதிரி ஒரு கேரக்டராக இருப்பாங்க. நிறைய பேர் இருக்காங்க, கேர்ள்ஸ்லேயும் அப்படி இருக்கிறாங்க. மேக்ஸிமம் பாய்ஸ் வந்து ஏமாற மாட்டாங்க அதிகமாக. ஆனால் இந் இவங்களுடைய லைஃப்குள்ளார ஒரு பெரிய ஒரு இடி. பசங்கள்லாம் சின்ன சின்ன பசங்க, எப்படின்னா எப்படின்னா ஃபோர்த்து செவன்த்து ஃபோர்த்து இல்லை இல்லை ஃபோர்த்து செகண்டு ப்ரீகேஜி, எஸ் அந்த மாதிரி தான். அந்த மாதிரி குட்டி குட்டி பசங்க ப்ரீகேஜி படிக்கிறாங்க. இவருக்கு வந்து அந்த பொண்ணுடைய இப்போ இவருக்கு வந்து எப்படி இருக்கணும்னா, கொஞ்சம் படித்து கொஞ்சம் நாகரிகமாக கொஞ்சம் எல்லா எல்லார்கிட்டயும் பேசி பழகி வேலைக்கெல்லாம் போய் அந்த மாதிரியான ஒரு இதை தான் இவர் எதிர்பார்த்துருக்காரு. இவருக்கு கிடைச்சது என்னமோ இந்த மாதிரி. ஏங்க, பிறக்கும் பொழுதே நமக்கு இவங்க தானே நிர்ணயிச்சு தான் பிறக்கிறோம். அதை யாராலையுமே மாற்ற முடியாது. அந்த விஷயத்தை நம்ம அதை அதை வந்து நம்ம கிராஸ் பண்ணி தான் வந்தாகணும், வேறு வழியே கிடையாது. அதை நம்ம மாற்ற முடியாது. நம்ம வர்றதை நம்ம வந்து என்னவோ அதை அதை லவ் பண்ணிட்டு போயிடணும். ஆனால் இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஓகே, அவர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் வாழ்ந்திருக்காரு. ஒரு பஸ்ஸில் ஒரு சிநேகிதமாக இருக்குது. தினைக்கும் இடம் பிடிச்சி கொடுக்கறது, தினைக்கும் அவங்க கண்ணில் படுற மாதிரி இவருக்கு இவர் கண்ணில் படுற மாதிரி ஒரு லேடி வந்து வந்து போயிருக்காங்க, ஜாலியாக பேசியிருக்காங்க, இவர்கிட்டயும் பேசியிருக்காங்க, இவரும் பேசியிருக்காங்க. அப்புறம் என்ன நடக்கும்னு உங்களுக்கே தெரியும். நம்பர் பரிமாற்றம் தான். நம்பர் பரிமாறி இருக்காங்க, ஃபோன் பேசியிருக்காங்க. அதாவது அவங்களுக்குள்ளாரே அவங்க பேசியிருக்காங்களே தவிர அவங்கள பற்றி ரெண்டு பேரும் பேசிக்கல. இவங்களுக்கு கல்யாணம் ஆகிருக்கு, இவருக்கும் கல்யாணம் ஆகிருக்கு. அதை பற்றி அந்த குடும்பத்தை பற்றி ரெண்டு பேரும் எதுவும் பேசிக்கல. இவங்களுக்குள்ளார நான் இப்படி, நீங்கள் இப்படி, எனக்கு இப்படி இருந்தால் பிடிக்கும், எனக்கு இப்படி இருந்தால் பிடிக்கும்னு பேசிகிட்டு இருக்கும்பொழுது அதுக்கப்புறம் தான், அதாவது மனசை விட்டுட்டதுக்கு அப்புறம் தான் மனசை ரெண்டு பேரும் பரிமாறிக்கிட்டாங்க. அப்புறம் தான் ஃபேமிலியை பற்றியே பேசிக்கிறாங்க. ஸோ உனக்கும் கல்யாணம் ஆகிடுச்சு, எனக்கும் கல்யாணம் ஆகிடுச்சு, ஸோ ரெண்டு பேரும் சேஃப், ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து இந்த நட்பு கொஞ்சம் வளர்ந்துக்கிட்டே போய் அப்புறம் ஒரு காதலாக மாறி அது அப்புறம் அப்புறம் என்னென்ன ஆகும் எல்லாமே ஆயிடுச்சு. ஸோ ஒரு நாள் வந்து ரிலேஷன் யாரோ வந்து இவங்க இவரை பார்த்துட்டாங்க அவங்க கூட. ஸோ யாருன்னா ஃப்ரெண்டு, ஆஃபீஸில் பக்கத்தில் ஒர்க் பண்ணுறவங்க. ஸோ பஸ் ஏறுறதுக்காக கூட்டிகிட்டு வந்தேன், இதோ விட்டுட்டேன், நான் கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னவோ சமாளித்து ஒரு ரெண்டு வருஷத்தை ஓட்டியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லார் கண்ணுலேயும் மாட்ட ஆரம்பித்ததுக்கப்புறம் வீட்டில் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இவங்களுக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆனவுடனே மூணு பசங்க இருக்கும் பொழுது நீ எப்படி வந்து என்னை விட்டுட்டு இன்னொருத்தவங்கள நீ இந்த மாதிரி பண்ணுவ, அதுவும் கல்யாணம் ஆனவங்க, அவங்க ஃபேமிலியும் நீ கெடுக்கிற அப்படின்ற மாதிரி இந்த ஒய்ஃப், அவங்க படிக்கலைனாலும் ரொம்ப புத்திசாலி. அவங்க இன்னொருத்தவங்க லைஃப்பை கெடுக்கணும்னு அவங்க நினைக்கல, அவங்கள காப்பாற்ற நினச்சிருக்காங்க. ஸோ இவங்க வந்து ஹஸ்பண்டை தான் கண்டிச்சிருக்காங்க, அவங்கள எதுவும் சொல்லலை. மேக்ஸிமம் பெண்கள் வந்து அந்த பெண் பொம்பளைங்களை போய் சண்டை போடுவாங்க, அவங்கள போய் திட்டுவாங்க, நீ ஏன்டி ஏன் புருஷனை வச்சிருக்க, நீ என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க புருஷனை அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இன்னும் நம்ம அவர் வந்து உத்தம பத்திரன் மாதிரி அவங்க தான் இவங்களை வந்து இது பண்ணிட்ட மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் தப்பு பண்ணியிருக்காங்க. ஸோ அதனுடைய விளைவுகளும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அனுபவிக்கணும். அது என்ன பெண்களை மட்டும் குற்றம் சாட்டுறது? ஸோ அவர் வந்து பண்ணியிருக்காரு. ஓகே. ஏதோ பண்ணிட்டாரு. ஏதோ ஒண்ணு நடந்து போச்சு. தவறு தவறுறது வந்து மனித மனித குணம் தானே. கொஞ்சம் தவறிட்டாங்க ரெண்டு பேரும். அவ்வளோதான். என்ன பிடிச்சிருந்ததோ தெரியல. அ இது இது மாரி நடக்க இன்ஃபாக்சுவேஷன்ல இந்த மாரி விஷயங்கள்லாம் நம்ம குடும்பம் கண்ணுக்கு தெரியாம போற அளவுக்கு ஒரு ம் காதல் கண்ணுக்கு மறைச்சதுன்னா, அத நம்ம என்னன்னு சொல்ல முடியும்? அதுவும் வந்து அ கல்யாணம் ஆனவங்க ரெண்டு பேரும். ரெண்டு பேருக்கும் நம்ம அட்வைஸ் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்ல. எல்லாருமே வளர்ந்தவங்க, குழந்தை பெத்தவங்க, ஒரு தேர்ட்டி ஏஜ கிராஸ் பண்ணவங்க தான். அவங்களுக்கு நல்லது கெட்டது தெரியாதா? எல்லாமே தெரியும். ஸோ இது பெருசா பிரச்சனை பூதாகரமா வெடிச்ச உடனே, அவங்க ஹஸ்பண்ட் அந்த லேடியோட ஹஸ்பண்ட் இவர சந்திச்சு பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவர் கொஞ்சம் டீசென்ட்டு போல இருக்கு. அவர் நல்லா பேச ஆரம்பிச்சு, ப பாஸ் இந்த மாதிரிலாம் வேண்டாம். ஏதோ தப்பு நடந்துருச்சு. இதோட நீங்க நிறுத்திக்கோங்க. உங்க ஃபேமிலியும் அசிங்கப்பட வேணாம். என் ஃபேமிலியும் அசிங்கப்பட வேணாம். நாங்க வந்து இனிமேட்டுக்கு என் ஒய்ஃபை நான் கண்டிச்சு வச்சுக்கிறேன். நீங்க கரெக்டாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பேசிட்டு போயிட்டார். இதே எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு ஒரு ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஒய்ஃபை எந்த அளவுக்கு மன்னிச்சு அவங்கள அசிங்கப்படுத்தாமல் அவங்கள வந்து அவங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றி இதோட முடிச்சுக்கோங்க, அந்த இதுக்கப்புறம் நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்ல, நான் வந்து எதுவும் கேட்க போகிறதில்ல, அதாவது நான் எதுவும் அசிங்கப்படுத்த போகிறதில்ல, நான் எதுவும் பஞ்சாயத்து வைக்க போகிறதில்ல, ஒரு ஒரு தடவை நான் சொல்கிறேன், இதோட நிறுத்திக்கோங்க, அதுதான் மரியாதைன்ற மாதிரி அவர் பேசிட்டார். கேட்கணுமா இல்லையா? கேட்கல. காதலில் கண்ணை மறைச்சி ரெண்டு பேரும் அப்ஸ்காண்ட் ஆயிட்டாங்க. அவர் அவங்களுக்கு ரெண்டு குழந்தை, இவங்களுக்கு மூணு குழந்தை. இப்போ அந்த குழந்தைங்க, அந்த அப்பா அவங்க தனியாக இருக்கிறாங்க. இந்த குழந்தைங்க மூணு குழந்தைங்க, இந்த அம்மா தனியாக இருக்கிறாங்க. என்ன நடக்குது நாட்டிலன்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் ஆயிடுச்சு. அப்ஸ்காண்ட் ஆகி திரும்பியும் அவங்க அவங்க வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. ஒரே பெரிய சண்டை, பஞ்சாயத்து, எக்கச்சக்கமாக வசை சொற்கள், என்ன மாதிரியான வார்த்தைகள் திட்டுவாங்கன்னு தெரியும்ல இந்த மாதிரி விஷயங்கள்ல. பெண்களையும் சரி ஆம்பளைங்களையும் சரி எப்படி எப்படிலாம் பேசுவாங்கன்னு தெரியும்ல. அந்த மாதிரி நிறைய இங்கிலீஷ் வார்த்தைகள் எல்லாம் அப்படியே வாரி வழங்கியிருக்காங்க எல்லாரும். ஸோ என்னங்க, நல்லது செஞ்சாதாங்க நல்லது நல்ல பேர் கொடுப்பாங்க. இந்த மாதிரி செஞ்சால் அப்படிதான் பேசுவாங்க. அப்படி க்ரீன் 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 க்ரீனாக பேசியிருக்கிறாங்க எல்லாரும். மனசு உடஞ்சிட்டாங்க. என்னடா இது இவ்வளோ இது இவ்வளோ பெரிய தப்பான்றது அவங்களுக்கு அப்போ தான் புரிஞ்சிருக்கு. அடப்பாவீங்களா, அப்போ தான் புரிஞ்சிருக்கு போல். உடனே அவங்க அழ ஆரம்பித்து, புருஷன் அழறதை பார்த்தோன்னே பொண்டாட்டிக்கு தாங்க முடியாமல், சரிங்க நான் உங்களை மன்னிச்சிடுறேன், இனிமேட்டுக்கு நீங்கள் இந்த தப்பை செய்ய வேணாம். அவரும் ஏதோ உணர்ந்து தான் வந்திருக்கிறார் போல். ஓகே, அந்த பொண்டாட்டி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு அவர்.
அந்த பிள்ளைங்கள்லாம் வந்து அப்பா அப்பான்னு சொல்லி மூணு மாசமாக பார்க்காம அப்பாக்காக ஏங்கி அந்த குட்டி குழந்தை என்ன பண்ணுச்சு? யாரை நம்பி இந்த உலகத்துக்கு வந்துச்சு? அந்த குழந்தை ஏன் அந்த மாதிரி பண்ணணும்? அப்பா அப்பான்னு எத்தனை நாள் ஏங்கி இருக்கும்? ஸோ சில நேரங்களில் உடல் சுகம் கண்ணை மறைச்சிடுது எல்லாருக்குமே. இது வந்து மூளை மூளையை யூஸ் பண்ணணும். நம்ம வந்து மனசு சொல்கிறத ஒரு சில விஷயங்களை நம்ம கேட்கக்கூடாது, மூளை சொல்கிறத கேட்கணும். இப்போ அந்த குழ அவங்க அந்த குழந்தை இவங்களோட எல்லாமே சந்தோஷமாக ஆயிட்டாங்க. பட் அந்த லேடிக்கு அந்த மாதிரி வாழ்க்கை இல்லை. அந்த ஹஸ்பண்ட் ஒரு தடவை சான்ஸ் கொடுத்தாரு இல்லையா, அதோட நீங்கள் இருந்திருக்கணும்ல. இல்லை, அவர் வந்து டிவோர்ஸ் அப்ளை பண்ணி அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாரு. அவங்க அம்மா வீட்லேயும் அவங்கள சேர்த்துக்கல. இப்போ ஹோமில் இருக்காங்க அந்த லேடி. பார்த்துக்கோங்க, ஆம்பளைங்களுக்கு என்றைக்குமே மன்னிச்சு மறந்து ஏற்றுக்கிற பெண்கள் இருக்காங்க. ஆனால் பெண்களுக்கு அந்த மாதிரியெல்லாம் வாழ்க்கை அமையிறது கிடையாது. ஸோ நம்மளை சுற்றி இருக்கிறவங்களால தான் நம்மளுடைய லைஃப் வந்து ருயின் ஆகும். அவங்க தான் ருயின் ருயின் பண்ணுவாங்க, அவங்க தான் பாழடிப்பாங்க. நம்ம தான் நம்மளை சேஃபாக பார்த்துக்கணும். ஒரு ஒரு தடவை சான்ஸ் வந்துச்சு அவங்களுக்கு, ஆனால் அந்த சான்ஸ் அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. அவங்க ஹஸ்பண்ட் சான்ஸ் கொடுத்தாரு. இப்போ அவங்க ஏதோ ஹோமில் இருக்கிறதா கேள்விப்பட்டேன். தேவையா? நல்ல வேலை அவங்களுக்கு, அவங்க கை நிறைய சம்பாரிச்சிருக்காங்க. இப்போ இந்த பிரச்சனையினால வேலையும் போய் அவங்க வேலையிலேருந்து எடுத்துட்டாங்க. அவங்க வேலையில் சேர்க்கல, தனியாரில் தான். இந்த மாதிரி சில இடங்கள்ல வேலை செய்ய விட மாட்டாங்க இந்த மாதிரி தவறுகள் நடந்துச்சுன்னா. ஏன்னா அவங்க இருக்கிற இடம் கெட்ட பேர் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலையை விட்டும் தூக்கிட்டாங்க. ஸோ தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப்பை இங்கே, அதாவது எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் என்றைக்குமே உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்காது. எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேருங்கிறது எப்பயுமே அது கஷ்டத்தில் தான் கொண்டு போய் விடும். ஒன்று ரெண்டு பேருக்கும், இல்லைன்னா யாரோ ஒருத்தருக்கு, அந்த மாதிரி இப்படி தான் நடக்கும். ஸோ இது இது ஒரு மனுஷன் தப்பு பண்ணுவான், என்ன பண்ணுறது, மனுஷனாலே தப்பு பண்ணுறவன் தானே. பட் அங்கே தான் நம்ம முழிச்சுக்கணும், அங்கே தான் நம்ம யோசிக்கணும். எல்லாரையும் எல்லாருக்கும் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா என்னங்க ஆகும் நாடு? இப்போது நினச்சவங்க கூடலாம் நம்ம வாழ்க்கை நடத்தணும்னு நினச்சா என்ன ஆகும்? யோசிச்சு பாருங்கள். நம்மள பிடிச்சிருக்கு, ஒருத்தவங்களுடைய பிஹேவியர் நமக்கு பிடிச்சிருக்கு, பார்க்குறோம், ரசிக்கிறோம். எல்லாருமே பார்ப்பாங்கல்ல, அழகாக இருந்தால் பார்க்க தானே செய்வாங்க, பார்ப்பாங்க, ரசிப்பாங்க, ஓகே டன், அதோட நிறுத்திக்கிட்டால் ஓகே. அதுக்கு மேலே அழகை ரசிக்கிறதோட நிறுத்திக்கணும். அதுக்கு மீறி நம்ம போனோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இடம் என்னன்னு நம்ம முதல்ல யோசிக்கணும். நம்ம யார், நமக்கு நம்ம பின்னாடி எத்தனை பேர் இருக்காங்க, நமக்காக எத்தனை பேர் இருக்காங்க, நம்மளால எத்தனை பேர் இருக்காங்க, இதெல்லாம் யோசிச்சு தான் நீங்கள் முடிவு பண்ணணும்.
இப்போது அந்த பொண்ணோட லைஃப் என்னாச்சு? கேள்விக்குறிதான். மேபி அந்த ஹஸ்பண்ட் அவங்க வந்து மன்னிச்சு மறந்து ஏற்றுக்கலாம் ஃப்யூச்சரில். ஏன்னா ரெண்டு குழந்தைகள் இருக்குது, அவங்களுக்கு அம்மா வேணும், இவருக்கு ஒய்ஃப் தேவையில்லை, அவங்களுக்கு அம்மா வேணும். ஸோ ஏற்றுக்கலாம். என்ன நடக்குதுன்னு தெரியல. என்னோடய கேஸில் நான் விசாரிக்கிறேன், கேட்கணும், ஃபோன் பண்ணி தான் கேட்கணும். நான் இதெல்லாம் எப்பயோ விசாரித்தது, இதெல்லாம் வந்து எப்பயோ நான் கேஸ் ஸ்டடி பண்ணது. இப்போ எப்படி இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. உ உங்ககிட்ட ஷேர் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு தோணுது அவங்களுக்கு ஃபோன் பண்ணி என்ன ஆச்சு. நான் வந்து ஹோமில் இருக்கிற வரைக்கும் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு எனக்கு தெரியல. டிவோர்ஸ் கொடுத்துட்டாங்களா, இல்லை அவங்க செகண்ட் மேரேஜ் எதுவும் பண்ணிக்கிட்டாரா, இல்லை அவங்க எதுவும் லைஃப்பில் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க ஒன்றும் தெரியல. நம்மளுக்கு அது யோசி அதை வந்து நோண்டி எடுக்கிறதுக்கும் எனக்கும் அதுக்கு டைம் இல்லை. ஸோ நானும் விட்டுட்டேன். ஆனால் நம்ம அந்த மெசேஜை மட்டும் எடுத்துக்கலாம். ஒரு பஸ்ஸில் பார்த்து அழகில் மயங்கி ஒரு ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையே அழிஞ்சு போச்சு. ரெண்டு பேரும் தான் காரணம், ரெண்டு பேரும் தான் காரணம். அதை நம்ம ஒருத்தவங்களை மட்டும் குறை சொல்லக்கூடாது. ரெண்டு பேருமே அவங்கவுங்க குழந்தைங்கள, ஏங்க எது செய்யறதுக்கு முன்னாடியும் நம்ம பெத்த குழந்தைங்க ஃபேஸு, யாரை நம்பி இந்த உலகத்துக்கு வந்தாங்க? அவங்க நம்மளை நம்பி தான் வந்தாங்க. நாளைக்கு அவங்க நமக்கு செய்யறாங்க செய்யலை அதெல்லாம் தேவையே இல்லை. நாம் கொண்டு வந்திருக்கோம் அந்த குழந்தைய. அந்த குழந்தையோட எதிர்காலம் நம்ம கையில் இருக்குது, நம்ம தான் காப்பாற்றணும். அந்த பொறுப்பு நமக்கு இருக்குது. ஸோ இந்த மெசேஜை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது இந்த மாதிரியான விஷயங்களில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி இந்த மாதிரி தேவையில்லை. எப்பயுமே இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு நல்லதையே கொடுக்காது, கெட்டதை மட்டும்தான் கொடுக்கும். பாழாயிடும் வாழ்க்கை. அடியோ உதையோ மிதியோ ஒருத்தங்கிட்டே இருக்கணும்னு கூட நான் சொல்லலை. பட் டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு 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 திருமண பந்தத்தில் இருக்கும் பொழுது நம்ம இன்னொரு இதுக்கு உள்ளார போகிறோன்னா அதுக்குண்டான ரிஸ்கையும் நம்ம சந்திச்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ரொம்ப சேடாக இருந்துச்சு அவங்களுடைய வாழ்க்கையை கேட்கும் பொழுது. ஏன்னா அந்த பையன், அந்த ஆள், அந்த அந்த மனிதர், அந்த ஆண்மகன், அந்த ஜென் சூப்பராக வாழ்ந்துட்டு இருக்கார். அதை நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனால் அந்த லேடியோட லைஃப் என்னாச்சுன்னு எனக்கு தெரியலை. ஸோ இன்னைக்கு அவங்களோட மெசேஜ் இது மாதிரி நிறைய கதைகள் இருக்குங்க, ஒன்று ரெண்டு இல்லை. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா மெரிட்டல் அஃபேர் நிறைய கதைகள் இருக்குது.
ஆனால் இதையே நான் சொல்ல போகிறதில்ல. நான் உங்களுக்கு செலக்டடாக தான் சொல்ல போகிறேன். ஏன்னா இது இது வந்து என்னை ரொம்ப பாதித்த ஒரு வழக்கு. அதனால தான் நான் இதை உங்ககிட்ட சொன்னேன். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அந்த பொண்ணோட லைஃப் இப்படி போயிடுச்சு. தப்பு பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சிருந்தாங்கன்னா, கொஞ்சம் அவங்க ஹஸ்பண்ட் அவங்க ஒரு சான்ஸ் கொடுத்தாரேன்ற நன்றி கொஞ்சம் அவங்களுக்கு இருந்திருந்ததுன்னா இன்றைக்கி அவங்க லைஃப் நல்லா இருந்திருக்கும். போயிடுச்சு. தென் ஓகே, பார்த்துக்கலாம். எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு விதிக்கப்பட்டு தான் நம்ம வரோம் இங்கே. ஸோ நம்ம அவங்களுக்காக கஷ்டப்படுறதுனால அவங்க நல்லா இருந்துருவாங்களா? அவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சா தான் அவங்க நல்லா இருப்பாங்க. ஸோ நம்ம எதுவும் நம்ம இதில் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிக்க வேண்டாம். ஸோ உங்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்லணும்னு நினச்சேன், அவ்வளோதான். ஓகேங்களா? Thank you. இந்த நாள் இனிய நாளாக உங்களுக்கு அமையட்டும். நாளைக்கு வேறு ஒரு கதையில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். ஓகேவா? பாய்.